லோகோவும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
லோகோ நல்லா இருக்கு முன்னுக்கும் இல்லக்கா?
கண்ணா.
Tvs அடிச்சு வருதா?
ஓ, Tvs எல்லாத்துக்கும் அடிச்சு தான் வர்றது.
ஆ ரைட்.
இது வந்து லோகோ வந்து டிஃப்ரெண்டா போட்டிருக்காங்க, கொஞ்சம் எலும்பின மாதிரி இருக்கு.
ஆ ரைட் ரைட். உங்களுக்கு முகப்ப பார்க்கவே நல்லா இருக்கும் இல்ல?
ஓ, 3D. ஓ, டைம் இதுக்குள்ளேயே இருக்கும். சும்மா இருந்தீங்கன்னா எப்படி சொல்ல, ஒரு கார்ல இருக்கிற ஒரு ஃபீல் தான்.
நல்ல கம்ஃபர்டபுளா இருந்து கொள்ளலாமோ இல்ல?
உள்ள நாங்க இருந்தெல்லாம் பார்த்து நாங்க கொஞ்சம்.
ரைட். இருந்துடாம அக்கா எனக்கு சும்மா சாம்பிளுக்கு இருந்து காட்டுங்க அக்கா.
இதுல வந்து இருக்கிறது இது கூடுதலா பாய்ஸுக்கு தான் சரி இருக்கிறதுக்கு.
இல்லையக்கா, இருந்து காட்டுனீங்கன்னா தான் கொஞ்சம் நல்லா.
ம், சரி.
நல்லா இருக்கு. நீங்க உண்மையா இருக்கிறீங்க, நல்லா பார்க்கவே நல்லா இருக்காக்கா.
ஓ, நல்லா இருக்கு இது.
முன்னுக்கும் நல்ல இது கண்ணாடி செட்டப் நல்லா இருக்கும் இல்ல?
ஓ, அதே இதுதான், ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை.
ஆ ரைட். இன்னும் நல்லா இருக்கு இந்த முன் கவலி எல்லாமோ இல்ல?
ம். ஓ, எல்லாமே, ஓ, எல்லாமே நல்ல குவாலிட்டி.
டயரும் எல்லாமே அக்கா?
பட் இதுல வந்து ஸ்பேஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, நிறைய ஸ்பேஸ் இருக்கு. நீங்க பள்ளத்துக்குள்ள போய் வரப்போ கொஞ்சம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கிற மாதிரியான ஸ்பேஸ்.
இதுக்குள்ளும் இல்ல? ஆ ரைட் ரைட்.
இதுக்கு முதல்
பார்த்தீங்கன்னா இப்போ இது இப்படியான ஆட்டோ வழியாக்கா இது தூரங்கள் பயணிக்கலாமா?
ஓ, கூடுதலா இது வந்து லாங் ட்ரிப் போறதுக்கு தான் ஓகேயா இருக்கும். லாங் ட்ரிப் போறது, ஹெவி இப்போ திங்ஸ்களை ஏதாவது ஏத்துறது.
லாங் ட்ரிப் போடுறது. திங்ஸ்.
ஓ, திங்ஸ்களை ஏத்துறதுன்றதுக்கெல்லாம் நிறைய ஸ்பேஸ் இருக்கிறதால.
ஆ ரைட். நல்ல நல்ல பேஸ் இருக்கும்லக்கா.
ஓ.
காய் வியர்ஸ், welcome இந்த Jaffna Boys channel. நீங்கள் சேனலுக்கு புதுசாக மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஜசோண்ட Tvs கம்பெனிக்கு தான் வந்திருக்கிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே Tvs கம்பெனியில் புதுசாக ஆட்டோக்கள் இறக்குமதி ஆகிருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இதில் 12 ஆட்டோன்றது 7 ஆட்டோ தான் இப்போ நிற்கிது. ஏன்னா எல்லாம் புக்கிங்கில் நிற்கிது. Tvs என்றபடியாக எல்லா ஜனமும் வாங்கி கொண்டு போகிறாங்க. ஏன்னா பஜாஜை விட Tvs தான் மக்களுக்கு பாவிச்ச அனுபவம் இருக்குது. பஜாஜ் எல்லாம் புது புது ஆட்டோவில் புது புது சிஸ்டம் எல்லாம் வந்துருக்குது. இது Tvs என்றபடியாக எல்லாருக்குமே பழக்கப்பட்ட ஆட்டோ தான். இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 7 ஆட்டோ நிற்கிது. இன்னும் இப்போ இதெல்லாம் பின்னுக்கு நிற்கிறதெல்லாம் புக்கிங், அங்காள பக்கம் இருக்கிறதான் புக்கிங் இல்லை. உடனே வாங்க. இந்த கடையில் டெலிஃபோன் நம்பர், நான் கம்பெனி டெலிஃபோன் நம்பரை ஸ்க்ரீனில் போட்டுக்கொள்கிறேன். உடனே வாங்க, வந்து வாங்குங்க. என்கிட்ட எல்லாம் நல்ல ஒரு சிஸ்டம் உள்ள ஒரு ஆட்டோ. இது சம்மந்தம் வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்க, அவனு கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. இந்த இடம் மெயினாக பார்த்தீங்கன்னா லிங்கம் கூர்பா, அதாவது இது யாழ்ப்பாணத்தில் இது கீல்ஸ் சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அதுக்கு அருகாமையில் பார்த்தீங்கன்னா லிங்கம் கூர்பா இருக்குது. பக்கத்தில் இந்த கம்பெனி இருக்குது, Tvs company. இங்கே வாங்க, வந்து வாங்குங்க. நன்றி.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அக்காண்ட பேர்?
ரேவதி.
ஆ, ரைட். இங்கே பார்த்தீங்கன்னா Tvs ஆட்டோ நிற்கிது.
ஓ.
இது என்ன சம்பந்தமாக இது இந்த கம்பெனி எப்போ புதுசாக திறக்கப்பட்டதா?
5 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கு Tvs ஆட்டோ மறுபடி.
5 வருஷத்துக்கு பிறகு. ஆ, ரைட். இப்போ பஜாஜின் ஆட்டோவும் இருக்குல்ல அக்கா?
ஓ.
இப்போ பஜாஜா Tvs ஆட்டோவாக்கா பிராண்டட்?
எனக்கு தெரியல, எனக்கு அந்த அளவுக்கு அதெல்லாம் தெரியாது. பஜாஜா Tvs எனக்கு அது சொல்ல வரையில.
ஆ, ரைட். இந்த கடை இந்த இடம் மெயினாக இப்போ எந்த இடத்துல இருக்கு சொல்ல போனா?
இது வந்து கிளாக் டவர் ரோட், லிங்கம் கூழ்வாருக்கு பக்கத்துல.
ஆ, ரைட். பக்கத்துல தான். Tvs ஆட்டோ பார்த்தீங்கன்னா இப்போ கிரீன்லேயும் ரெட்லேயும் தான் இருக்கு மெயினாக.
இப்போ அவைலபிள் இருக்கிறது கிரீனும் ரெட்டும் தான்.
ஆ, ரைட். ஒரு கலர் வருமாக்கா?
ப்ளூ பிளாக் வரும்.
ப்ளூ பிளாக்கும் வரும்.
பிளாக்கும் வரும்.
ஆ, ரைட். இது சம்மந்தமான கொஞ்சம் சொல்லுங்க, என்ன மாதிரி சிஸ்டம் இருக்கு?
ஓ, இது வந்து இப்போ கொஞ்சம் பெருசா ஹைட்டும் ஸ்பேஸும் கொஞ்சம் கூட கொடுத்துருக்காங்க இப்போ.
ஆ, right right.
Screen வந்து கொஞ்சம் பெரிய ஸ்க்ரீனாக கொடுத்துருக்காங்க. ஹெட்லைட் டிசைன் மாற்றி இருக்காங்க.
ஹெட்லைட்லாம் நல்லா நல்லா இருக்கும் அக்கா?
ஓ, முதல் இருந்த டிசைன் ஒன்றும் இல்லை, இப்போ கொஞ்சம் மாடிஃபை பண்ணி இருக்காங்க.
ஆ, ரைட்.
டிஃப்ரெண்டா லோகோவும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
லோகம் நல்லா இருக்கு முன்னுக்கும் அக்கா?
கண்ணா ஓ, Tvs எல்லாத்துக்கும் அடிச்சு தான் வர்றது.
Tvs அடிச்சு வருதா? ஆ, ரைட்.
இது வந்து லோகோ வந்து டிஃப்ரெண்டா போட்டிருக்காங்க, கொஞ்சம் எலும்பின மாதிரி இருக்கு.
ஆ, ரைட் ரைட். உங்களுக்கு முகப்ப பார்க்கவே நல்லா இருக்கும் இல்ல?
ஓ, 3D. ஓ, 3D. மற்றது கண்ணாடியிலையும் சேஞ்ச் கொடுத்துருக்காங்க.
கண்ணாடி சேஞ்ச் இருக்கா?
மற்ற கண்ணாடி. ஓ, இந்த கண்ணாடி ஆட்டோல வர்றது இல்ல.
ஆ, ரைட். ஆ, ரைட்.
இதுதான் இவங்க தான் கொடுத்துருக்காங்க.
ஆ, ரைட் ரைட்.
ஓ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு ஆட்டோ சிஸ்டமே அவ்வளோக்கா.
ம் ம்.
மற்றது உள்ளுக்கு என்ன மாதிரி அக்கா? அது ஆட்டோட சிஸ்டத்துல இந்த இப்படி ஒரு சிஸ்டம் புதுசாக போட்டிருக்காங்க, என்ன அக்கா? இது குழந்தை பிள்ளைகள சேஃப்டியா இருக்கும்.
இது வந்து கதவு குழந்தை பிள்ளைகளுக்கு இல்ல, சேஃப்டிக்காக.
சேஃப்டியா இருக்கும்.
ஆக்டர்ஸ் வயசான ஆட்கள் எல்லாரோட சேஃப்டிக்காகவும் இது கொடுத்துருக்காங்க.
வயசான ஆட்கள், சரி. ஆ, ரைட் ரைட் ரைட். இப்போ ஆட்டோ வருதாக்கா?
ஒரு பக்கம் இப்பத்த ஆட்டோவுக்கு வரணும் இனி.
இனி வேற ஒண்ணுமே இல்லை, ஆக்சிடென்ட் இப்போ கூட தானே அக்கா?
ஓ, அப்படிதான் சொல்லினேன். ஓ, கூட வரணுமன்றதுக்காண்டி அப்படி சொல்றாங்க.
ஆ, ரைட். முன்னுக்கு ஆட்டோ இந்த நல்லா இருக்கு பார்க்கவே. பின்பக்கமும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கு. பின்னுக்கு என்னக்கா மக்கா மஞ்சள் கலர் மாதிரி?
அது வந்து இப்போ அது இங்க அப்படி வைக்கிற இல்ல, இந்தியால கூடுதலா இப்படிதான் வைக்கிறாங்க. ஏன்னா ஆக்சிடென்ட் அதுல நைட் டைம்ல போவேக்குள்ள இந்த கலர் வந்து குறிப்பா தெரியுமன்றதுக்காக தூரத்துல வர ஆட்களுக்கும் நல்ல ஒரு சந்துகள்ல போற டைம்ல எல்லாம் இந்த ஜெலோ கலர் வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியும் நைட்ல.
ஆ, ரைட் ரைட். அட தூரத்தில் வர ஆட்களுக்கு பளிச்சுன்னு தெரியுமா? Right right.
அதுக்காண்டி ஆக்சிடென்ட்களை குறைக்கிறதுக்காண்டி இருக்கு.
போட்டுது. உள்ளுக்க பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு என்ன மாதிரி அக்கா சிஸ்டங்கள்?
உள்ளுக்கு வந்து சீட் செக்ஷன் எல்லாம் மாறி இருக்கு. முதல் சின்னதா தானே கொடுப்பாங்க டிரைவருக்கு மட்டுமோ.
அக்கா சீட் எல்லாம் பெருசா இருக்கும் இல்லை டிரைவருக்கு மட்டும்?
சீட் எல்லாம் பெருசு, ஸ்பேஸும் கொடுத்துருக்காங்க. சீட்டுக்குள்ள ஸ்பேஸ் கொஞ்சம் பெரிய ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க.
ஆ, ரைட்.
வீல் கொடுத்துருக்குறாங்க, எக்ஸ்ட்ரா வீல் ஒன்று கொடுத்துருக்குறாங்க.
ஆ, ரைட்.
ஸ்பீக்கர் இருக்கு, டபுள் ஸ்பீக்கர் இருக்கு உள்ளேயே.
ஸ்பீக்கர் இருக்கா?
ஓ எஸ், ஸ்பீக்கர் இருக்கு, ரெண்டு ஸ்பீக்கர்.
ஆ, ரைட்.
அப்புறம் இது ப்ளூடூத் FM அதுகள் போடுறது ஸ்பீக்கர் இருக்கு.
ஆ, ரைட்.
அங்கால வேற என்ன இதெல்லாம் இல்லை. முதல் இப்படி மீட்டருக்கெல்லாம் இதா இல்லை. அங்கால பாருங்க, ஃபியூவல் இருக்கு தானே, அதுக்கு இந்த மாதிரி வேற இல்லை.
ஆ ரைட். ஓ
இப்போ அந்த லைட் மாடல் மாதிரி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகி இருக்காங்க.
அட
எல்லாமே இதுக்குள்ளேயே செட் பண்ற மாதிரி கொடுத்துருக்காங்க.
எல்லாமே இதுக்குள்ளேயே செட் பண்ணலாம்.
இதுலயே ரிவர்ஸ் நியூட்ரல் எல்லாம் பாக்குற மாதிரி இருக்கு.
இதுலேயே பார்க்கலாம் ரிவர்ஸ்.
ஓ, இதுல எல்லா இதுலயே ரிவர்ஸ் இதுக்குள்ளேயே 4.
எத்தனை கியர் இருக்கு ஆட்டோவில் மொத்தம்? 4 கியர்.
ஓ, 4 கியர் இருக்கு.
ஆ ரைட்.
ஓ, 4 கியர் இருக்கு. மற்ற அங்க மேல ஒரு லைட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க செப்பரேட்டா.
லைட்டு எல்லாம் இதுக்குள்ளே இருந்தீங்கன்னா சிஸ்டம் நாங்கள் செய்யலாம்.
ஓ, செப்பரேட்டா எல்லா சிஸ்டம் இதுக்குள்ளேயே இருக்கும். சும்மா இருந்தீங்கன்னா எப்படி சொல்ல, ஒரு கார்ல இருக்கிற ஒரு ஃபீல் தான் உள்ள.
நல்ல கம்ஃபர்டபுளாக இருந்து கொள்ளலாமோ? இல்லை ரைட்.
நாங்க இருந்தெல்லாம் பார்த்து நாங்க கொஞ்சம்
இருந்து அவங்க அக்கா எனக்கு சும்மா சாம்பிளுக்கு இருந்து காட்டுங்க அக்கா.
இதுல வந்து இருக்கிறது இது கூடுதலா பாய்ஸுக்கு தான் சரி இருக்கிறதுக்கு.
இல்லையக்கா, இருந்து காட்டுனீங்கன்னா தான் கொஞ்சம் நல்லா நல்லா இருக்கு.
சரி.
நீங்க உண்மையா இருக்கிறீங்க, நல்லா பார்க்கவே நல்லா இருக்காக்கா.
ஓ, நல்லா இருக்கு. இது இப்ப இந்த கால் வந்து மிதிக்கிறதுக்காண்டி இப்ப என்ன செய்திருக்காங்கன்னா, கால் மிதிக்கணும் தானே, மிதிக்கிற இடம் கொஞ்சம் உயரமா இருக்கணும்ன்றதுக்காண்டி இப்படி ஒரு கால் ஸ்பேஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க உள்ள.
ஆ ரைட். அப்படியா? ரைட் ரைட்.
ஓ ஓ உயரமா இருக்குமன்றதுக்காண்டி அப்படி ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கு.
பேஸ் நல்லா இருக்கு. உள்ள நல்ல பெரிய கம்ஃபர்டபுள் விட மாட்டாம இருக்கும்.
பெரிய ஒரு ஸ்பேஸ் தான் டிரைவருக்கும் பேசஞ்சருக்கும் பெரிய ஒரு ஸ்பேஸ்.
கவர் எல்லாம் போட்டிருக்காங்க கீழே அழகா.
ஆ
கவர் எல்லாம் போட்டிருக்காங்க கீழே அழகா.
ஓ, இது வாரதுதான். இந்த முறை கொஞ்சம் பெருசா செய்திருக்காங்க.
ஆ ரைட். அதான் சீட்டு நல்லா இதா இருக்காக்கா.
சீட்டும் நல்ல ஸ்பேஸ் கூடின சீட்டா இருக்கும் இதுல.
உள்ளுக்கையும் பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளேயும் நல்லா இருக்கும். ரெண்டு பக்கமும் இருக்குது உங்களுக்கு. அப்படி முகம் இப்படி
ஓ, ஆனா ஒரு பக்கம் தான் நாங்க ஓபன் பண்ணலாம்.
ஒரு பக்கம் தான்.
ஒரு பக்கம் தான் நாங்க ஓபன் பண்ணலாம்.
ஒரு பக்கம் தான் ஓப்பன் பண்ணலாமா? இல்லை.
ஓ, ஒரு பக்கம் தான் ஓபன் பண்ற மாதிரி வச்சிருக்காங்க. மற்றது ஓபன் பண்ண இயலாது.
ஆ ரைட் ரைட் ரைட்.
ஓ, மற்றது கார்பரேட் மாடல் இன்ஜின் வந்து கார்பரேட் மாடல்.
வரணும். இப்போ இன்ஜின் இதை பார்க்க முடியாது, மேலே பார்க்க மாட்டோம்.
ஓகே, நீங்க இதில் பாருங்க.
அதான் இது நல்லா இருக்கு. கவர்கள் நல்லா இருக்கும் இல்லக்கா.
ஓ, கவருக்கும் கொஞ்சம் திக்னஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பொடியிலையும் கொஞ்சம் திக்னஸ் கொடுத்துருக்காங்க கூட.
ஆ பொடியில. ஆ ரைட்.
இதுல ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு சீட் ஒன்று வரும். அது ஸ்ரீலங்கால அலௌடு இல்லை.
இதுலையாக்கா?
அந்த கிரீன்ல பாத்தீங்கன்னா இருக்கும் எக்ஸ்ட்ராவா ஒரு சீட்.
ஆ ரைட் ரைட் ரைட்.
அது அலௌடு இல்லைன்றதால அதை நான் கலட்டிட்டேன்.
ஆ கலட்டிட்டியா? ஆ ரைட் ரைட்.
ஓ, கலட்டிட்டேன்.
அப்போ இது இந்த இது பார்க்கலாமா இன்ஜின் சிஸ்டத்தை?
ஓ, இது வந்து carburettor model engine, double cooler இருக்குள்ள. இன்ஜினுக்கு டபுள் கூலர் இருக்கு.
டபுள் கூட வருதா?
ஓ, எனக்கு கொஞ்சம் சத்தம் கொஞ்சம் குறைவா இருக்கும்.
ஆ ரைட்.
பெருசா லாங் ட்ரிப் போறதுக்கெல்லாம் இது ஓகே.
அட
லாங் டிராவல் போறதுக்கு, லாங் டிரைவ் போறதுக்கு இது வந்து நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு ஆட்டோ.
அட ஆ ரைட் ரைட் ரைட்.
ஓ, லாங் ட்ரிப் சூடு பிடிக்காது.
பெருசாக சூடு பிடிக்காதாக்கா இன்ஜினோ இல்லை?
ஹெவி ஹெவி இது எங்க அதான் சொல்றேன், லாங் ட்ரிப் போற அளவுக்கு இருக்குது.
ஆ ரைட் ரைட் ரைட்.
ஓ, ஃபேமிலியோட கூட போகலாம். ஃபேமிலியே உள்ள இருந்து போகலாம்.
ஃபேமிலியே உள்ள இருந்து போகலாம்.
அவ்வளோத்துக்கு ஸ்பேஸ் இருக்கு.
இன்ஜின் எல்லாம் நல்லா இருக்கு பார்க்கவே அழகா.
ஓ, பார்க்கவும் ஓகே தான் இருக்கு. மற்ற அந்த சில்லுக்கெல்லாம் கவர் போட்டிருக்காங்க. ஏன்னா அந்த சில்லோட அடிபடுற அந்த சேறுகள் ஒன்று இன்ஜின்ல படாத மாதிரி சில்லு ஃபுல்லா, ஓ, சில்லுக்கு ஃபுல் கவர் போட்டிருக்காங்க.
அப்படி இன்ஜின் எல்லாம் கவர் போட்டுருவாங்க சில்லுக்கு இல்லாம இல்லை.
எல்லாமே டிஃப்ரெண்டா செய்து வச்சிருக்காங்க இந்த முறை.
அப்போ பார்க்கவே நல்லா இருக்கும்.
ஓ, முடி இருந்ததை இன்னும் கொஞ்சம் முடிவே பண்ணி அனுப்பியிருக்காங்க.
இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா 7 ஆட்டோ நிற்கிது. மொத்தம் எத்தனை ஆட்டோ முதல்ன்றதாக்கா?
12 ஆட்டோ வந்து ம் போயிட்டுதோ.
12 ஆட்டோன்றது 12 7 மிச்சம் போட்டது. ரைட், இப்போ 7 ஆட்டோ தான் மிச்சம் நிற்கிது.
இவ்வளவும் புக்கிங் தான், புக்கிங்லான் இருக்கு எல்லாம்.
எல்லாம் புக்கிங் தானே இல்லை. Tvs auto கூட எல்லாரும் வாங்குவாங்க.
ஓ, வாங்குவாங்க.
பஜாஜ் ஆட்டோ கூட Tvs கூட எல்லாரும் வாங்குறவங்க. ஏன்டா இப்போ 2-3 கஸ்டமர் வந்தாங்க கேட்டேன், Tvs auto தான் முந்தி பாவிச்சாங்களா.
ஓ,
ஆ ரைட். அக்கா என்ன நினைக்கிறீங்க TVS பற்றி?
எனக்கு இதில் புது ஃபர்ஸ்ட் டைம் தான் எனக்கு இந்த ஆட்டோட டிஃப்ரெண்ட் தெரியாது.
ஆ ரைட்.
இந்த ஷோரூம் வந்ததுக்கு பிறகு தான் எனக்கு தெரியும்.
ஆ ரைட்.
மற்றபடி எனக்கு பஜாஜ், Tvs பிராண்ட் இருக்கிறதெல்லாம் எனக்கு பெருசாக தெரியாது.
சரியா.
ஆனால் ஆட்டோ
நான் கெட்டிக்காரி, இந்த ஆட்டோ சிஸ்டத்தை நீங்கள் பிடிச்சி வச்சிருக்கீங்க.
ஓ இங்கே வந்து தான் அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு கொண்டேன்.
ஆ ரைட். இப்போ முதல் ரெட்டாக நான் பார்த்து நாங்கள் இப்போ க்ரீனை பற்றி பார்ப்போம் கொஞ்சம்.
ஓ ஓ, அதே தான், ஒரு வேறு டிஃப்ரெண்ட்டும் இல்லை, அதே தான் ஸ்பெசிஃபிக், அதே மாடல், அதே
அதே மாதிரி சிஸ்டம் தான் இல்லாமல் முன்னுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் ஆட்டோவில் முன்னுக்கும் மேலே இது கண்ணாடி செட்டப் நல்லா இருக்கும் இல்லை.
ஓ, அதே இதுதான், ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை.
ஆ ரைட். இன்னும் நல்லா இருக்கு இந்த கவலி எல்லாமே இல்லை.
ம். ஓ, எல்லாமே நல்ல குவாலிட்டி.
டயரும் நல்லமையாக்கா
பட் இதில் வந்து ஸ்பேஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, நிறைய ஸ்பேஸ் இருக்கு. நீங்கள் பள்ளத்துக்குள்ள போய் வரப்போ கொஞ்சம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரியான ஸ்பேஸ்.
இதுக்குள்ளும் இல்லை. ஆ ரைட் ரைட்.
இதுக்கு முதல் மக்காட் மாதிரி தான் ஏதோ வந்தது.
ஆ ஆ ரைட்.
இதுக்கு முதல் இப்படி வர இல்லை, இப்போதான் கொஞ்சம் இடைவெளி ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கும் பார்க்கவே. அக்கா எல்லாம் இப்போ பார்க்குறோம் அக்கா.
ம்.
ஆட்டோட ப்ரைஸ் என்ன அக்கா?
ஆட்டோட ப்ரைஸ் வந்து 17,50,000. 50,000.
17,50,000.
ம்.
இது நாங்கள் இப்போ லீசிங் எடுக்க போகிறோம்னா என்னம்மா சிஸ்டம்?
லீசிங்கில் எடுக்கிறேன்டா 9 லட்சம் கட்டணும்.
9 லட்சம்.
டவுன் பேமெண்ட் 9 லட்சம் கட்டணும்.
ஆ ரைட்.
அது இப்போ ஒரு லீசிங் கம்பெனியை பொறுத்து.
ஆ ரைட்.
ம். டவுன் பேமெண்ட் 9 லட்சம் நீங்கள் கட்டணும்.
ஆ ரைட். மாதம் மாதம் என்னம்மா எவ்வளோ
அது அவங்களுக்கு தான் தெரியும். லீசிங் கம்பெனி நாங்கள் லீசிங் செய்யறதில்லை, நாங்கள் சேல்ஸ் மட்டும்தான்.
லீசிங்?
லீசிங் வந்து வேறு இடத்துலேருந்து வருவாங்க இங்கே செய்யறதுக்கு.
ஆ ரைட்.
கஸ்டமர்ஸும் கூட்டிகிட்டு வரலாம், இல்லைன்னா நாங்களும் ஹையர் பண்ணுவோம்.
கஸ்டமர். ஆ ரைட்.
அவங்களுக்கு தான் தெரியும் அது பர்சன்டேஜ் போட்டு எவ்வளோ பர்சன்ட்.
சரிம்மா சரி. அதை விட பார்த்தீங்கன்னா இப்போ இது இப்படியான ஆட்டோலியாக்கா இது தூரங்கள் பயணிக்கலாமா?
ஓ, கூடுதலாக இது வந்து லாங் ட்ரிப் போகிறதுக்கு தான் ஓகேயா இருக்கும். லாங் ட்ரிப் போகிறது, ஹெவி இப்போ திங்ஸ்களை ஏதாவது ஏற்றுறது.
ஆ லாங் ட்ரிப் போடுறது திங்ஸு.
ஓ, திங்ஸ்களை ஏற்றுறதுன்றதுக்கெல்லாம் நிறைய ஸ்பேஸ் இருக்கிறதால, ஓ நிறைய ஸ்பேஸ் இருக்கிறதால அதெல்லாம் ஓகேயா இருக்கு.
ஆ ரைட். நல்ல நல்ல பேஸ் இருக்கும்லக்கா.
அந்த விஷயங்களுக்கு இது செட் ஆகும்.
ஆ ரைட். ஆ ரைட் ரைட் ரைட்.
ம் ம்
நல்லா இருக்கு முன்னுக்கு இருக்கவே, முன்ன பார்க்கவே.
ம்.
இதெல்லாம் எந்த நாட்டு ஆட்டோக்கா?
நல்லா இருக்கு. இது இந்தியா, இந்திய நாட்டு தான் இது.
இந்திய நாட்டு ஆட்டோவா? ஆ ரைட் ரைட்.
இந்தியாவில் இது வந்துட்டுது, இப்போ தான் இங்கே வந்திருக்கு.
இப்போதான் இங்கே வந்துருக்கு. ஆ ரைட்.
ஓ, இங்கே வந்திருக்குது மேடம். இந்தியாவில் முதல்ல
இந்தி பஜாஜ் தான் இப்போ டக்குன்னு முதல் வேகத்தில் வந்தது பஜாஜ் தான்.
பஜாஜ் தான் வந்து, Tvs வந்திருக்கு.
இப்போ Tvs வந்திருக்கும் இல்லை. இதுக்கு என்ன மாதிரிக்கா சிஸ்டங்க?
எல்லாத்துக்கும் ஒரே சிஸ்டம் தான் மேம்.
எல்லாத்துக்குமே
ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லை, கலர் மட்டும்தான் வேறு.
கலர் மட்டும்தான் வரும், மிச்சம் எல்லாம் முறை சிஸ்டங்களா?
ஓ, மற்றபடி எல்லாமே ஒன்றுதான்.
ஆ ரைட் ரைட்.
அதுல இதுல எந்த டிஃப்ரெண்ட் இல்லை.
இது எவ்வளோ கிலோமீட்டர் மட்டுமாக்கா?
இது வந்து லிட்டருக்கு 30.
பாருங்க, 30 லிட்டர்.
ஓ, லிட்டருக்கு 30.
ஆ, 30 கிலோமீட்டர்.
30 கிலோமீட்டர். ஒரு லிட்டருக்கு 30 kilometre.
ஆ, right right right.
ம்.
எவ்வளோ லிட்டர் டேங்க் அக்கா பெட்ரோல்?
9.
9 லிட்டர் டேங்கா?
ஓ, 9 litre tank.
ஆ,
self ஸ்டார்ட்டும் இருக்கு.
செல்ஃப் ஸ்டார்ட்டும் இருக்கு.
ஓ, செல்ஃப் ஸ்டார்ட்டும் இருக்கு, இழுத்து ஸ்டார்ட் பண்றதும் இருக்கு. இதுக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியல.
ஆ, இதுக்கு அடையா இந்த எப்படியான சார்ட் கிக்கர்னு சொல்கிறவங்களா?
ஓ, கிக்கரோ? நான் மோட்டார் பைக்கே கிக்கர், இதுக்கு என்னன்னு எனக்கு தெரியல.
கிக்கர். ஆ, ரைட் ரைட். சூப்பர் அக்கா.
செல்ஃப் ஸ்டார்ட்டும் இருக்கு.
ஆ, ரைட் ரைட்.
எல்லாருக்கும் ஸ்டார்ட் பண்ணி ஃபியூவல் தான் முடிஞ்சு.
இதில் பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா இருக்கு பார்க்கவே. எல்லாம் புதுசு தானே அக்கா?
ஓ, எல்லாம் புதுசு தான்.
மற்றது மலையில கேட்க நம்ம கவர்கள் இருக்கா மறைக்கிற?
கவர்கள் அது மாதிரி எனக்கு இதுல நான் இது வரைக்கும் பார்க்க இல்லை. நீங்க தான் வாங்கி போடணும்.
ஆ, இதற்கு திறந்து காட்டலாமா?
ஓ, இது வந்து உள்ள வீல், எக்ஸ்ட்ரா வீல் ஒன்று இருக்கு.
எக்ஸ்ட்ரா வீல் வருமா?
ஓ, உள்ள எக்ஸ்ட்ரா வீல். அந்த ஸ்பேஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சரியான ஒரு ஸ்பேஸ் இருக்கு.
அப்படியா? Right right.
அதுக்குள்ளேயே கொஞ்சம் நிறைய அங்கால இன்னும் கொஞ்சம் இடம் இருக்கு.
ஆ,
ஓ, அது உள்ளால அப்படியே
எக்ஸ்ட்ரா ஒன்று வேறு இதுவும் இல்லை.
சரியான ஒரு ஸ்பேஸும் எக்ஸ்ட்ரா வீல் ஒன்றும் தருவாங்க.
அடையா ரைட்.
ஃப்ரீ வீல் டூல்ஸ் இருக்கு.
டூல்ஸும் இருக்கா? ஆ, ரைட்.
ஓ, டூல்ஸ் எனக்கு அந்த டூல்ஸோட முழு விளக்கம் தெரியாது. பட் இருக்கு, டூல்ஸ் இருக்கு. ஃப்ரீ டூல்ஸ், சீட் மாத்துற, அந்த வீல் மாத்துறது, அது இந்த டூல்ஸ்.
அடையா இந்த சிஸ்டம் தூரங்களுக்கு போக இடையில நின்றுட்டு தாண்டா நாங்களே காட்டி மாற்றலாமே அவ்வளோ.
ஓ, அதை மாத்தலாமோ அந்த மாதிரி.
நல்ல ஒரு எல்லா பாதுகாப்போட இருக்கிற ஆட்டோ தான்.
ஓ, குடும்பமாக லாங் ட்ரிப் போறேன்னாலும் போகலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
பட் குடும்பமா இருந்தா போய் வரலாமா அவ்வளோக்கா? போகலாம்.
ஓ,
ஆ ரைட். இப்படி ஒரு ஆட்டோவை எடுத்து விட்டா நாலஞ்சு பேர் போகிறோம்னா போய் வரலாமோ?
பிள்ளைகள், ஒய்ஃப் எல்லாரும் போகலாம் ஒரே ஏரியா.
போய் வரலாமோ இல்லக்கா?
திங்ஸும் வைக்கலாம் கூடுதலா.
திங்ஸ் மேக்கெல்லாம் நல்லா இருக்கு பார்க்கவே இல்லை.
எதுவும் வீடு மாறுறது அப்படி என்றாலும் அவங்களுக்கு உதவியா இருக்கும்.
நல்ல பின்னுக்கு மேல வேஸ் இருக்கும் இல்லக்கா?
ஓ, பின்னுக்கும் ஸ்பேஸ் இருக்கு.
ஆ right right right. Auto பார்க்கவே நல்லா இருக்கு பார்க்க நல்லா.